வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் திருக்கோவில். கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவட்டாறு என்னும் இடத்தில் இருபத்தி இரண்டு அடி நீளமுள்ள அனந்த சயன ஆதிகேசவ பெருமாள் கோவில் உள்ளது. தக்கலை என்னும் இடத்துக்கு அருகே உள்ளது. நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் பதிமூன்றாவது திவ்ய தேசமாக இக்கோவில் உள்ளது. நம்மாழ்வார் பதினோரு பாசுரங்களை இக்கோவிலை பற்றி பாடியுள்ளார். இந்த கோவிலின் அமைப்பை கொண்டே திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு அனந்த சயன மூர்த்திகளும் எதிரெதிரே ஒருவரை ஒருவர் பார்க்கும் வண்ணம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மக்கள் முதலில் அனந்த சயன ஆதிகேசவ பெருமாளை தரிசித்த பின் திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமியை வழிபடுவார்களாம். திருவட்டாறு அனந்த சயன ஆதிகேசவ பெருமாளை திருப்பாதம், திருக்கரம், திருமுகம் என்ற மூன்று வாசல்களில் தரிசிக்கலாம். தாயார் மரகதவல்லி நாச்சியார். நேபாளத்தில் உள்ள கண்டகி நதியிலிருந்து எடுக்கப்பட்ட சால கிராம கற்கள் பதினாறாயிரத்தி எட்டு கற்களை கொண்டு மூலவர் சிலையை உருவாக்கியுள்ளனர். நுழைவு வாயிலில் அழகான சிற்பங்கள் வடிவமைத்துள்ளனர். இங்கு வட்ட வடிவத்தில் ஆறுகள் ஓடுவதால் திருவட்டாறு என்னும் பெயர் இந்த ஊருக்கு ஏற்பட்டுள்ளது. ஒரே கல்லில் உருவாக்கப்பட்ட ஒற்றைக்கல் மண்டபமும் இருக்கிறது. லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் தனி சன்னதியில் இருக்கிறது. கேசவன் என்னும் அசுரனை அழித்து ஆதிசேஷனான பாம்பினால் அவனை கட்டி அவன் வெளியே வந்துவிடாமல் இருக்க தானே ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருப்பதால் ஆதிகேசவ பெருமாள் என்ற பெயர் பெற்றிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஊர் ராஜாக்களால் திருவோணவில் செய்து சுவாமிக்கு சமர்ப்பிக்கும் நிகழ்வுகள் இன்றும் நடைபெறுகிறது. இங்கு நடக்கும் திருவிழாக்கள், பூஜைகள் அனைத்தும் திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவிலிலும் நடத்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.